ஏய், ஒருத்தரை கூட விடாதீங்கடா. எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு தூக்குங்கடா.
ட்ரெய்லர்லேயே வந்து கதையை சொல்லிட்டானுங்க, இதான்டா கதைன்னு சொல்லிட்டு. சரி, கதையே அதில் தெரிஞ்சு போச்சு. எப்படியா இருந்தாலும் 3 BHK வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க. கதை தெரிஞ்சு போச்சு. சரி, ஸ்க்ரீன் பிளேல என்ன பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் 3, அதாவது என்ன சொல்கிறது, நடுத்தர வர்க்கத்தினர் வந்து வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்க ரொம்ப டெப்த்தாக டீப்பாக போய் சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. குறைகள் சொல்ல நிறைய மேட்டர் இருந்தாலும் நம்ம குறைகளே சொல்ல முடியல. ஏன்னா வீடு வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு எவ்வளோ தடைகள். 10 லட்ச ரூபாய் கொண்டு போய் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறான், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. திடீர்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு உடம்பு சரியில்லாம பிரச்சனை. இந்த பிரச்சனைகள்லாம் உடச்சி எப்படி வீடு வாங்கினாங்கிறத கதை. என்னை பொறுத்தவரை இந்த Sarathkumar சாருடைய கேரியர் பெஸ்ட். எந்த படம் வந்தாலும் சரி, இந்த படத்தில் அவருக்கானே இன்னும் 2-3 தடவை பார்க்கலாம். யாரெல்லாம் அவருடைய நடிப்புலாம் விருப்பமோ அவங்க வந்து கண்டிப்பாக சரி தேட்டரை ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு நடிப்பு. அதே மாதிரி சித்தார்த்துக்கு வந்து படத்தில் ஃபுல்லாக நான் ஃபெயிலியர், நான் ஃபெயிலியர், நான் ஃபெயிலியர்னு சொல்லிகிட்டே இருக்காப்புல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், பாஸ் ஆகிட்டாப்புல தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு பண்ணியிருக்காப்புல, வாழ்ந்திருக்காப்புல. என்ன கேரக்டர் வந்துன்னா செம்ம செம்ம பண்ணியிருக்காப்புலன்னு சொல்ல முடியும் சித்தார்த்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீதா, அவங்களும் பார்த்தீங்கன்னா தங்கச்சியாக வர்றாங்க சித்தார்த்துக்கு. ஒரு தங்கச்சி எப்படி இருக்கணுங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. அம்மா வர தேவயானி, ஒய்ஃபை வர சைத்ரா, எல்லாருமே இந்த 5 பேரை சுற்றி தான் படமே போகுது. ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமாக்ஸ் வந்து ஹாப்பியாக ஒரு எண்டிங் முடிச்சிருக்காங்க. மியூசிக்லாம் தரமாக இருக்குது,
ஓகேண்ணா. Sarathkumar, Devayani ரொம்ப நாளைக்கு சூரியவம்சத்துக்கு அப்புறம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் ஒரு பேரை சேர்த்து விட்ருக்காங்க. ஆனால் அந்த தேவயானி மாமுக்குலாம் வந்து அதை என்ன சொல்கிறது, இது சூரியவம்ச அளவுக்கு வேலை இல்லைன்னா கூட இந்த படத்தில் ஒரு அம்மா கேரக்டர் எப்படி பண்ணணுமோ அதை தரமாக பண்ணியிருக்காப்புல.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்காண்ணே?
ரொம்ப பிடிச்சிருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்தவரை ஸ்லோ தான். செகண்ட் ஹாப் பொறுத்தவரை கண்டிப்பாக சொல்கிறேன், டீசென்ட் வாட்ச் மூவி தான், பார்க்கலாம்.
மியூசிக்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக் உண்மையிலே சூப்பராக பண்ணிருக்கலாம். அப்படி புது பையன் நினைக்கிறேன். ஒரு வந்து வீழ்வேன் என்ன நினைத்தாயின்னு ஒரு ஹம்மு வருது, அப்போல்லாம் நம்மளுக்கு புல்லரிச்சிடும், கூஸ் பம்பாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. Thanks.
உங்களுக்கே படம் பிடிச்சிருக்கு. நீங்கள் நிறைய விமர்சனம் பண்ணுவீங்க. இந்த படத்தில் வந்து படம் பிடிச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லலாம்.
வலிகள் தான். அதாவது ஒரு சில படங்களுக்கு எனக்கு கமர்ஷியல் தான் விரும்புவேன்னு சொல்லிட்டு போகிறது, ஒரு மதகஜராஜா மாதிரி அந்த மாதிரி படம், ஒரு காமெடி படம். ஸோ இந்த மாதிரி ஜானர் மாறிட்டே போகுதுல்ல, அப்போ வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஸ்டோரி. நம்ம வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியில் அவ்வளோ பிரச்சனைகள், லாஜிக்கல் பிரச்சனை இருந்தாலும் படத்தை பிடிக்கலாம்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி அது பயங்கர சக்ஸஸ். அதெல்லாம் எவ்வளவோ பெரிய ரிவ்யூவர் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. புளு சட்டை மாறலாம், அதெல்லாம் ஒரு இதா, இதெல்லாம் ஒரு லாஜிக்கில் என்னையா சுலோன்லேருந்து வந்து அப்படி இப்படி சொன்னாலும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது 12 லட்சம் 18 கோடிக்கு எடுத்த படம் வந்து 65 கோடி கலெக்ஷன் ஆகி சக்ஸஸாக இருக்குது. சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த டேரக்டரை பார்க்கும்போது நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொன்னதுக்கான இல்லை, படம் பிடிச்சிருக்கு எனக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஏன்னா நான் ஒரு நடுத்தர வர்க்கத்தினர், நான் ஒரு வீடு வாங்க எவ்வளோ போராடினேன் எல்லாமே இந்த படத்தில் சொன்னதுனால கனெக்ட் ஆயிருக்கு.
படத்தில் எதனா லேக் இருந்ததா?
படத்தில் லேகுன்னா நம்ம கதை தெரிஞ்சு போச்சு. கதை தெரியாமல் போகிறோடைய நம்மளுடைய இது வந்து ரொம்ப க்யூரியாசிட்டி, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னலாம் போவோம். இவங்க நம்மளுக்கு கிளைமேக்ஸே தெரிஞ்சு போச்சு, இவங்க எப்படி வீடு வாங்கத்தான் போகிறாங்க, அதை எப்படி சொல்ல போகிறோம்னா அது எப்படி சொல்கிறது, ஓப்பன், அதாவது என்ன சொல்கிறது, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான். உனக்கு கதையை சொல்லிட்டேன், முடிஞ்சா வந்து பாடுறான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதில் அவங்க எவ்வளோ சிறப்பாக பண்ணாங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆனா பாலு மகேந்திரா சார் பண்ணின வீடு படத்தை இந்த வீடுன்னு ஒரு படம் பண்ணி மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்தாரு பாலு மகேந்திரா. அந்த படத்தை இந்த படம் வந்து ஓவர்டேக் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது எப்படிங்க, அது வந்து என்ன சொல்கிறது, கல்ட் கிளாசிக்குங்கிற மாதிரி அது வந்து நெத்தியில் அடித்த மாதிரி பண்ணியாச்சு. அதோடைய பெயின் வேற, அந்த காலகட்டமும் வேற. இப்போ வடபழனியில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் போரூரில் வாங்கிக்கலாம்னு நினைப்போம். அடுத்த 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, அதுக்கடுத்து 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஸ்ரீபெரும்புதூர், இப்படிலாம் போயிட்டே இருக்கும். அது மாதிரி தான் இவங்க வாழ்க்கையும். இங்கே தான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படியே போய் போய் கடைசியில் சிட்டிக்குள்ளே வர்றதுக்கே 3 மணி நேரம் ஆயிருது அவங்க வீடு வாங்குற இடத்துல. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை வந்து நிஜத்தை சொல்லியிருக்காங்க.
ஓகே, மக்களுக்கு என்ன கருத்துன்னு சொல்றேன்.
மக்களுக்கெல்லாம் ஒரு கருத்து இல்லை, ஒரு வெங்காயம் இல்லை, ஓகேங்களா? எவ்வளவு வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்கிறத தான் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காப்புல. ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்தவரை கேரியர் பெஸ்ட். படத்தில் வந்து ஒரு முக்கியமான சீன் இருக்குது. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, எல்லோருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வின்னு சொல்கிறாங்க. கண்ட்ரோல் சினா காப்பி, கண்ட்ரோல் வினா பேஸ்ட். நீ வாழ்க்கையை ஃபுல்லாக காப்பி பேஸ்ட்டே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் பெர்ஃபார்மன்ஸே வந்து மாறவும் மாறாது, நீ மாறவே மாட்ட, அதெல்லாம் தூக்கி எறின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி கம்பெனிக்காரன் வந்து சொல்லுவான் பாருங்க. பிரசன்னா பயங்கரமாக கனெக்ட் ஆகுது. தன்மானம் தான் முக்கியம் சொல்லிட்டு அதாவது வேலையை தூக்கி போட்டுட்டு சித்தார்த் வருவாப்ல. அந்த சைனா செம்ம பெயினாக இருக்குது. என்னடா இவ்வளோ பிரச்சனை வச்சிருக்கான், வேலையை தூக்கி போட்டு சித்தார்த் வர்றாப்ல, அடுத்து என்ன போனா அப்புறம் சொல்லிட்டு அந்த இதை கிரியேட் பண்ணுங்க. அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
படம் கொஞ்சம் சுமார் தான். எங்களால் உட்காந்து பார்க்க முடியல அந்த அளவுக்கு தான். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற வேகமாக ஓடிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நாங்களாம் உட்காந்துட்டு இது 2.5 மணி நேரம் உட்காந்து பார்க்கணுமான்ற ஒரு கேள்வி தான். ஒரு சில சீன் நல்லா இருந்தாலுமே ஒரு சில சீன் ரொம்ப போர் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, படம் ஒன் டைம் வாட்சபிள். பெரியவங்களும் ரொம்ப பிடிக்கும். 50+ 50 வயசு மேலே இருக்கிறவங்களும் கண்டிப்பாக பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
சித்தார்த் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
இல்லை, எல்லாரும் அந்த தேவையான ஆக்டிங் சரி, Sarathkumar சார் ஆக்டிங் ஓகே, அந்த பொண்ணு ஹீரோ ஆக்டிங் எல்லாமே ஆக்டிங் எதுவுமே குறை கிடையாது. படத்தில் சின்ன சின்ன இது, ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளால உட்காந்து பொறுமையாக பார்க்க முடியாது இந்த காலத்தை. என்னடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு யோசிச்சோம். படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
குடும்ப படம்,
இல்லை, குடும்ப படம் தான். குடும்ப படத்தில் ஒரு சுவாரஸ்யம், விறுவிறுப்பு, ஒரு ஆக்ஷனு, ஒரு சென்டிமெண்ட் எல்லாமே இருக்கணும். ஒன்லி ஃபீல் ஃபீல் மட்டும் வச்சா நல்லா இருக்கல்ல, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு எப்பவுமே ஊறுகாய் மட்டும் தொட்டுனா கூட டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது சிக்கன் அப்படி வச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் படம் சுமார் தான்.
வீடு வாங்குறது எல்லாரோட கனவுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால எடுத்து காட்டியிருக்காங்க.
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் சில சில சீன்லாம் மோட்டிவேஷனாக இருக்குது. சில சீன்லாம் பார்க்கும்போதெல்லாம் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்டா, ஃபியூச்சர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா வந்து தட்டி கொடுக்குறது, அந்த பையன் தப்பு செஞ்சால் சாரின்ற ஒரு சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இமோஷனலாக இருந்தது. என்ன இந்த சீன் எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகல, என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு கதை. என்னடா சீரியலுக்குள்ளே வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஓகே, அந்த மாதிரி
Sarathkumar தேவயானோட ஆக்டிங் நல்லா இருக்கா?
சூப்பராக இருந்தது. ரெண்டு பேருமே அப்பா அம்மாவோட ஆக்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. உண்மையாக சித்தார்த்தோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்கூல் லைஃப் மேட்டர் நல்லா இருந்துச்சு, லவ் மேட்ரு எல்லாம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் விறுவிறுப்பு கொஞ்சம் எல்லாம் நல்லா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. மற்றபடி ஓகே.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
இல்லை, எனக்கு போர் அடிக்குது ரொம்ப. நான் ஏன்டா வந்து சீரியலுக்குள்ளே வந்துட்டுன்ற மாதிரி தான் நினச்சேன், அதான் கிளம்பி வர்றேன்.
ஏன், என்ன காரணம் உங்களுக்கு?
இல்லை, எங்களால் உட்காந்து பார்க்க முடியலையா. நம்ம வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம், கொஞ்சம் ஆக்ஷன் எல்லாத்தையும் எதிர்பார்ப்போம். ஒன்றுமே இல்லாமல் சென்டிமெண்ட் சென்டிமெண்ட் ஃபீலிங் அழுகு அழுகு அப்படின்னே கொடுத்துட்டாங்க. மற்றபடி கதெல்லாம் ஓகே தான், நம்மளால உட்காந்து பார்க்க முடியல, வேற ஒன்றும் இல்லை.
படம் வந்து சிங்கிள் பெட்ரூமோ 3 பெட்ரூமோலாம் கிடையாதுங்க. குடும்பமே நல்லா இருந்தால் தாங்க வீடே வாங்க முடியும். குடும்பமே நல்லா இல்லைன்னா வீடு வாங்க முடியாது. என்னதான் இருந்தாலும் ஒரு கூட்டு குடும்பம், ஒரு ஃபேமிலி வீடு இது. இது ஃபேமிலி வீடு, 3 பெட்ரூம் கதை கிடையாது. இது ஃபேமிலி ரூம், ஃபேமிலி குடும்பம், இதுதான் கதை. Sarathkumar சார் உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஆனால் சூரிய வம்சம் மாதிரி இல்லை. ஆனால் இது கதையை வந்து நீங்கள் அந்த அளவுக்கு வருத்தி நல்லாவே நடிச்சு. தெய்வானை மேடம் சூப்பராக இருந்துச்சு. அந்த பேரன் பேத்தி இதெல்லாம் சொல்கிறாங்க தெரியுமா, அதுதான் கதை. இது படம் நல்லாவே இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
வந்து வீடு வாங்குறதா எல்லாரோட கனவு.
யோ, வீடு வாங்கினா குடும்பம் நல்லா ஒன்றா இருந்தால் தானே வீடு வாங்கலாம். வீடு மட்டும் வாங்கிட்டா போதுமா? அந்த கூட்டு குடும்பம் இருந்தால் தானே அது வீடு, அது மகிழ்ச்சி. நான் சொல்கிறது புரியுதா? நான் ஒரே ஒரு ஆள் வீடு வாங்கி தனியாக இருக்க முடியுமா? எல்லாமே தங்கச்சி, பேரன், பேத்தி எல்லாமே இருந்தால் தான் நல்லா இருக்கும் அந்த வீடு. அதுதான் வீடு.
சித்தார்த் சாரோட ஆக்டிங் எப்படின்னா இருக்கு?
சூப்பராக மனுஷன் நினச்சி. ஏ பாய்ஸ் கிடையாது இருந்தாலும் இனிமேல் ஒரு ஃபேமிலி கதாநாயகன் அவன். பாய்ஸ் படம் பார்த்துருப்பேன், ஆனால் இது ஃபேமிலி கதாநாயகன் பா. இது ஒரு குடும்பம்னா என்னன்னு சித்தார்த்தா நடிச்சுக்கிறா படம்.
மியூசிக் நல்லா வந்திருக்காங்க.
மியூசிக்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப அழ வச்ச மியூசிக் தான். பேக்ரவுண்டில் ரொம்ப அழைய அப்படியே சென்டிமெண்ட்டாக இருக்குது மியூசிக்கு.
படத்துல மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க?
படத்துக்கு என்னன்னா, கோடிக்கணக்கில் வீடு வாங்கினாலும் கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் அது வீடு. அது என்னதான் 1 கோடி 2 கோடி நம்ம பட்ஜெட்டில் போட்டு வேலை செய்யலையோ, நம்ம ஸ்ரீ பெருமத்தில் எங்கே வாங்கினாலும் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் அது வீடு. அது இல்லைன்னா அது வீடே இல்லை, அது சுடுகாடு. அது நான் சொல்கிறது புரியுதா? கூட்டு குடும்பமாக தான் வீடு, அது இல்லைன்னா குடும்பமே இல்லை. வணக்கம் PS.
ரொம்ப நல்லா இருக்கும். நேர்மையான வெற்றி. மிடில் கிளாஸ்க்கே ஒரு நேர்மை இருக்கும். அந்த நேர்மை வந்து எப்படின்னா வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த நேர்மையோட ஒரு இது பண்ணணும், உழைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். சென்னையில் இருக்கவங்களுக்கு வீடு ரொம்ப முக்கியம். அந்த வீடை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. Thank you. Ultimate hero வந்து ஸ்ரீ கணேஷ் தான். எல்லாமே நல்லா இருக்கு. Thank you so much.
Devayani madam Sarathkumar sir
ரொம்ப நாள் கழிச்சு நல்லா இருந்துச்சு. சூரியவம்சம் அதெல்லாம் பார்த்து நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம். முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா எல்லா விதமான ஆடியன்ஸ். ஏன்னா ஒரு சித்தார்த்தோட பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு மூத்த பையன் அப்படின்னும் போது வந்து எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சின்ன சின்ன கஷ்டமாக இருந்தாலும் அது ஃபேமிலி வந்து எப்படி இம்பாக்ட் பண்ணுது. அதே மாதிரி ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருந்தால் அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் என்னென்ன பண்ணுறாங்க, ஒரு நார்மலாக மொட்டை மாடிக்கு போய் படிக்க முடியாது, அவங்க முன்னாடி நம்ம இப்படி தான் நடக்கணும் அப்படி தான் நடக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துட்டு, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஆடியன்ஸும் படம் வந்து பார்க்கலாம்.
Devayani சாரோட ஆக்டிங்,
நல்லா இருக்கு சார். Sarathkumar கேரக்டர் நல்லா தான் இருக்கு.
சித்தார்த் நல்லா நடிச்சிருக்காரா? சித்தார்த்தோட ஆக்டிங் எப்படின்னா இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
மக்களுக்கு என்ன கருத்துன்னு சொல்ல வராங்க?
கஷ்டப்படுறத சொல்லியிருக்காங்க.
ஆஹ் தம்பி சொல்லுப்பா, படம் எப்படி?
பேசிட்டு வாண்ணா. நல்லா இருக்குண்ணா.
படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஜி படம்.
சித்தார்த் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு ஜி.
Sarathkumar சார் நடிப்பு?
ஓகேண்ணா, ஆவரேஜ் தான்.
தம்பி படம் எப்படி?
நல்லா இருந்துச்சுண்ணா படம், சூப்பராக இருக்கு.
தம்பி படம் எப்படி பாரு?
இல்லை இல்லை சார், செம்மையாக இருக்கு.
சித்தார்த் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
எல்லாருமே செம்மையாக பண்ணியிருக்காங்க.
தம்பி படம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.